எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாருமே கேட்டிருந்தீங்க, அக்கா வின்டர் காலத்துல, அதாவது குளிர் காலத்துல துணியெல்லாம் எப்படி வாஷ் பண்ணுவீங்க அப்படின்னு. இன்னைக்குங்க kashmirல கடுமையான குளிரா இருக்கு. வீட்டுக்குள்ளேயே சாக்ஸ் தான் போட்டு நடக்கணும் போல. எப்பவுமே kashmirல டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி இந்த ரெண்டு மாசம் தான் வீட்டுக்குள்ளேயுமே சாக்ஸ் வந்து போட்டு நடப்பாங்க. ஏன்னா குளிர் வந்து அந்த அளவுக்கு கடுமையா இருக்கும். ஆனா இந்த மாசமே வந்து இப்ப கடுமையா இருக்கிறதுனால பேபி கூட சாக்ஸ் தான் வந்து போட்டு விட்டுருக்கு. சரி, இப்ப நான் kashmirல இருக்கேன் அப்படிங்கிறதுனால வின்டர் காலத்துல துணியை வந்து எப்படி நான் வாஷ் பண்ணுவேன் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். கரண்ட் வந்து இல்லைங்க, காலையிலேயே வந்து மோட்ரு ஓட மாட்டேன்னு சொல்லிடுச்சு. அதனால டேங்க்ல தான் தண்ணி வந்து போட்டு வச்சிருக்கோம். அந்த தண்ணியை தான் இப்ப எடுத்து இன்னைக்கு நல்ல வெயிலா இருக்கு. வெயில் இருக்கையிலே தப்பி காய வச்சாதான் காயும், அப்படி இல்லையா ரொம்ப கஷ்டமாயிரும். இப்ப நான் தப்பி காய வச்சதை நீங்க எப்படின்னு பாருங்க. வாஷ் பண்ணிட்டு இருக்கிறது என்னோட ஸ்வெட்டர் தான். இந்த ஸ்வெட்டர் நல்ல கனமான ஸ்வெட்டர் அப்படிங்கிறதுனால வாஷ் பண்ணி காய வச்சோம்னு வைங்களேன், நம்ம வெளியே எங்கேயாவது போகையில யூஸ் பண்ணிக்கலாம். ஜஹா இவங்க கொலவா போடுறது அவங்களோட வேலை. காய வைக்கிறது ரொம்பவே கஷ்டமாயிரும். தண்ணியை தொடக்கூட முடியல, அந்த அளவுக்கு சில்லுன்னு இருக்கு. ஒரு வழியாங்க என்னோட ஸ்வெட்டரை நல்லா துவைச்சி எடுத்துட்டேன். இனி இதை தண்ணியில வந்து பிழிஞ்சு காய வச்சோம் அப்படின்னா நல்லா காஞ்சிரும். வெயில் வந்து இன்னைக்கு கொஞ்சம் நல்ல வெயிலா இருக்கு. இப்பவே வந்து காய வச்சாதாங்க உண்டு, இல்லைன்னு வைங்களேன் காய வைக்கிறது ரொம்பவே கஷ்டம். வர நாட்கள்ல மழை வர ஆரம்பிச்சிரும். kashmir வீட்டுல நாங்க வாஷிங் மிஷின் வந்து வாங்கல. இவங்க வந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க வாஷிங் மிஷின் வாங்கலாம் வாங்கலாம்னு. ஆனா நான் தான் வந்து வாங்க வேணாம் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கேன். ஏன்னா இப்ப நாங்க வீட்டுல மூணு பேர் தான், மூணு பேர் துணியை மட்டும் துவைச்சு போடுறது கொஞ்சம் எக்ஸசைஸாவும் எனக்கு இருக்குது. அப்படிங்கிற பட்சத்துல இப்ப வாஷிங் மிஷின் வந்து வாங்க வேணாம். இப்ப என்னோட வீட்டுல இருக்கிறது நான், என்னோட ஹஸ்பண்ட், என்னோட பேபி மூணு பேர் தான் இருக்கோம். மூணு பேர் ட்ரெஸ் அப்படிங்கிறதுனால கையிலேயே துவைச்சிடலாம். அது எனக்கு வந்து ஒரு எக்ஸசைஸா இருக்கும் அப்படிங்கிறப்ப நான் ஃபியூச்சர்ல வேணா பாத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இன்னும் வாஷிங் மிஷின் வாங்காம வச்சிருக்கிறது. இவங்க வந்து சொல்லிட்டே தான் இருப்பாங்க, இவ்வளோ வேலையோட வேலையா இதுக்காக இதையும் வந்து பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு. இது எனக்கு கொஞ்சம் இதான் ரிலாக்ஸாவும் இருக்கு. ஏன்னா நம்ம வீட்டுல ஒத்தாலும் இருக்கோம். சரி துணியை வாஷ் பண்ணிட்டு தோட்டத்துல வேலை பார்த்துட்டு இதுவே வந்து ஒரு ரொட்டீனா மாறிடுச்சா, அதனால எனக்கு இது பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதுனால நான் இன்னும் வாஷிங் மிஷின் வாங்காம இருக்கேன். சரி ஃபியூச்சர்ல வேணா பார்த்து நம்ம வாங்கிக்கலாம். இப்ப இந்த கிரீன் பக்கெட் இருக்கு பாத்தீங்களா, இந்த கிரீன் பக்கெட்ல நாலஞ்சு வாட்டி தண்ணி வந்து நல்லா ஊத்தி அழுக்கு போற அளவுக்கு பிழிஞ்சு வந்து எடுத்துருவேன். கடைசியா வந்து ஆறாவது தண்ணியில பிழிஞ்சுதான் காய வந்து வைக்கிறது துணி. இப்ப ரெண்டாவது வாட்டி வந்து தண்ணி நிரம்பிட்டு இருக்கு. இதை வந்து நான் முடிச்சுட்டு உங்களுக்கு கடைசியா புளிஞ்சதுக்கு அப்புறமா எப்படி இருக்கு அப்படின்னு காட்டுறேன். ஏன்னா இப்பவே மணி வந்து ஒன்றரை மணி ஆச்சு. இப்பவே காய போட்டாதான் காயும் அப்படிங்கிறதுக்காக தான். தண்ணி வந்து ஆல்மோஸ்ட் நிரம்பிடுச்சுங்க. இப்ப ஃபர்ஸ்ட் என்னோட பேபியோட ட்ரெஸ்ஸை மட்டும் வாஷ் பண்ணி எடுத்துடலாம்.
இப்போ உங்ககிட்ட காட்டணும் அப்படிங்கிறதுக்காக என்னோட பேபியோட ட்ரெஸ்ஸை மட்டும் வாஷ் பண்ணி காட்டினது. தண்ணி வந்து நிரம்பவும் மிச்சம் இருக்க துணிகள் எல்லாத்தையும் வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு காட்டுறேன். ஃபைனலாங்க எல்லா துணிகளையும் வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இனி காய வச்சிட வேண்டியதுதான். நான் சொன்னேன்லங்க kashmirல இன்னைக்கு நல்ல வெயிலாக இருக்குது அப்படின்னு. அப்படிங்கிறதுனால மிளகாயும் அந்த சைடு வந்து காய வச்சுருக்கேன். ஏன்னா ஒரு வாட்டி ஸ்டோர் பண்ணதோட விட்டுறாமல் வெயில் வந்து எப்போல்லாம் வருதோ அப்போவும் மிளகாய் எல்லாத்தையும் வெளியே வந்து எடுத்து வைக்கணும். அப்படி இல்லைன்னா பதத்து போயிடும். துணியை காய போட்டுடலாம். இன்றைக்கி வந்து ஊருக்கு கால் பண்ணேன். அங்கே வீட்டில் வந்து சொன்னாங்க நம்ம ஊர்லேயும் கடுமையான மழையாக இருக்குது, குளிரை வந்து தாங்க முடியல அப்படின்னு. அதான் அவங்கக்கிட்ட நான் சொன்னது, அப்போ அங்கேயே அவ்வளோ குளிர்னு சொல்கிறீங்களே, அப்போ kashmirல என்னோடய நிலைமையை கொஞ்சம் யோ நினச்சி பாருங்க அப்படின்னு. நல்ல வெயில் இருக்கையிலேயே துணியெல்லாம் காய போட்டு மடித்து வச்சிட்டோம்னு வைங்களேன், இப்போ மழை வரையில நம்ம எங்கேயாவது போகணும் அப்படின்னா சட்டுன்னு எடுத்து போட்டு போயிடலாம். அதுக்காக தான் இந்த மாதிரி வெயில் வரையில நான் வெயிலை வந்து மிஸ் பண்ணுறதே இல்லை. துணி துவைச்சி காய போட்டதுக்கு அப்புறமா என்னோட பாத்ரூமையும் நல்லா க்ளீன் பண்ணி விட்டுறது. இந்த சைடு தெரியுது இந்த சைடு தெரியுது பார்த்தீங்களா ஸ்லிப்பர். இந்த ஸ்லிப்பர் இங்கே kashmirல வின்டர் டைம்ல பயன்படுத்துவாங்க. ஏன் அப்படின்னா அதிகமான வின்டர், அதாவது குளிர் வந்து வரையில நம்ம சாக்ஸ் தான் வந்து போடணும். ஏன்னா அப்பதான் நம்ம குளிரை வந்து டாலரேட் பண்ண முடியும். அப்படி சாக்ஸ் வந்து வியர் பண்ணையில நம்ம சாக்ஸ் வியர் பண்ணிட்டு நார்மல் ஸ்லிப்பர் வியர் பண்ணோம் அப்படின்னா அந்த சாக்ஸ் வந்து வெட்டாயிடும், அதாவது தண்ணி ஆயிடும். அப்படிங்கிற பட்சத்துல இந்த மாதிரி ஸ்லிப்பர் வந்து யூஸ் பண்ணையில தண்ணியா வந்து ஆகாது. அதுக்காக தான் இந்த ஸ்லிப்பர் வந்து வின்டர் டைம்ல யூஸ் பண்ணுவாங்க.
அங்கே kashmirல வெயில் வரையில துணி வந்து துவைச்சி காய போடுறது. ஏன்னா நிறைய சிஸ்டர்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க, அக்கா kashmirல வின்டர் டைமில் நீங்கள் எப்படி துணியை வந்து காய வைப்பீங்க அப்படின்னு. அதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் கூட பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Thank you so much and take care.